கீழக்கோட்டையூர் ஊராட்சியில் வசித்து வரும் மூதாட்டி Santha தனது வேதனை குரலாக வெளிப்படுத்தியுள்ளார். அதே பகுதியைச் சேர்ந்த முன்னாள் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் மகாலிங்கம் என்பவர் தொடர்ந்து தனது நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து வருவதாகவும் அதை பலமுறை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் ஆளும் கட்சி அதிகாரத்தை வைத்து ஏழ்மை நிலையில் உள்ள மூதாட்டி குடும்பத்தை அழித்து வருகிறார் எனவும் வேதனை குரலுக்கு திமுக அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்குமா என எதிர்பார்க்கப்படுகின்றார்கள்.
என் பேர் Santha.
சரிங்கம்மா.
ஆ கீ கீழக்கோட்டூர்.
என்னம்மா அங்கே பிரச்சனை? சரிங்கம்மா.
அந்த த மகாலிங்கம் தலைவர் ஊர் ஃபுல்லாக ச பொது இடத்த மடக்கி வச்சுக்கின்னு
சரி.
என்னுடைய இடத்துல என்னை வாழ விடலை, என் குடும்பத்தை
சரிங்கம்மா.
ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாரு.
ஏம்மா இப்போ உங்கள் இடத்த என்ன பண்ணார் அவரு?
அதான் முடிய சொத்துங்களை சேர்த்து வச்சுக்கின்னு எங்களை இருக்க வேணான்றாரு. அது அந்த இடத்துல வாழ விடலை, எங்களை வாழ விடலை.
ஆ ஆ
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறோம்.
ஆ ஆ.
அதனால அந்த தலைவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
சரிங்கம்மா. உங்கள் சொத்தை என்ன பண்ணுறாங்க? அபகரிக்கிறாங்களா அவங்க?
எங்க அதான் இந்த இடத்துக்காகத்தான் அவர் வித்துட்டு போயிடுவாங்க. அடிச்சு காலி பண்ணிடலான்னு அவர் பண்றாரு. எங்களை வாங்கி கூட இல்லை,
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அடிச்சு காலி பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கணும் அந்த இடத்த.
சரி சரி. நீங்கள் ஆல்ரெடி காவல் நிலையத்தில் ஏதாவது புகார் கொடுத்துருக்கீங்களா?
ஆ கொடுத்துருக்குறோம்.
சரிங்கம்மா. அவங்க காவல் நிலையத்தில் என்ன சொல்லியிருக்காங்க போலீஸு?
ஒண்ணுமே நடவடிக்கை எடுக்கல.
நடவடிக்கை எடுக்கல. ஆ ஆ.
ம்
அடுத்த பட்சம் வேற ஏதாவது யார்கிட்டனா புகார் கொடுக்க இருக்கீங்களா?
யாருக்கையில நாங்க அதை அதாவது நீங்க போலீஸ்ல கொடுத்தோம், அதான் நாங்க கலெக்டருக்கு கொடுத்தோம்.
ஆ ஆ. சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா. சரி.
அதுக்கு அந்த தலைவர் அந்த தலைவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்.
அதான்.
என் குடும்பத்தை காப்பாத்தி கொடுக்கணும். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதா ஐயா.
சரிங்கம்மா. ஆக்சுவலாக வந்து உங்கள் உங்கள் வீட்டோடைய நிலத்தை வந்து அவர் அபகரிக்க முயன்றிருக்கிறாரு.
ஆமா, வாங்கிக்கினா கூட எங்களை எங்காவது கூட நாங்க போயிருப்போம். அந்த மாதிரி வாங்காத எங்களை அடிச்ச காலி பண்ணிட்டு எடுத்துக்கணும்னு அந்த எண்ணம் அவர் வைக்கிறாரு.
ம் ம் ம்.
கொஞ்சமான தொல்லை கொடுக்கல, எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாரு.
ஆ ஆ.
எங்க அவ்வளவு கஷ்டம் நாங்க பட்டுங்கிறோம். நீங்க இது இதை பார்த்து நீங்க தான் சொல்லணும் எனக்கு.
சரிங்கம்மா சரிங்கம்மா. எவ்வளோ இடம்மா உங்களுது ஆக்சுவலாக?
இடம்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நாங்க இருக்கிற இடம் குடும்பம் இருக்கிறோம்.
சரிங்கம்மா சரிங்க.
எங்க குடும்பத்தை வாழ விடலை.
சரிங்கம்மா. உங்கள் பேர்?
என் பேர் Santha.
சரிங்கம்மா சரிங்க. ஓகேம்மா.